Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு சொல்லுங்கள். ஆமாங்க, நண்டு வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். ஸோ நண்டை வச்சு என்ன பண்ண போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நண்டோட மருத்துவ குணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலில் வாழ வாழக்கூடிய மீன், இறால், கணவாய், நண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கிறது நல்லதுங்க உடம்புக்கு. ஸோ இதோட நண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நண்டை சாப்பிட்றதுனால எப்பயுமே வந்துட்டு ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நண்டு ஹீட்டு, நாம் எடுத்திருக்கிறது கல் நண்டு. கல் நண்டு வந்து குளிர்ச்சி. ஸோ நம்ம உடம்பு வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னாக்கா கல் நண்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா குளிர்ச்சி அடையுங்க. அது மட்டும் இல்லை, நண்டில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதய நோய் வராமல் தடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தசைகளோட சீரமைப்பை வந்துட்டு சரி செய்து கண்கள், தோல், நரம்பு மண்டலத்தோட செயல்களை வந்துட்டு ஊக்குவிக்க செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முகத்தில் வந்து பரு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பரு இருந்துச்சு அப்படின்னாக்கா நண்டு அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த பரு வந்துட்டு குறைய ஆரம்பிக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நண்டில் வந்துட்டு ஆயில் தன்மை கம்மியாக இருக்குங்க. ஆயில் தன்மை கம்மியாக இருக்கிறதுனால பரு வராமல் தடுக்குது. இது மட்டும் இல்லை, நம்மளுக்கு நண்டில் வந்து கனிமச்சத்து அதிகமாக இருக்குது. கனிமச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரக செயல்பாட்டை வந்துட்டு சரியான முறையில் நடக்க செய்யுது. ஸோ இது மட்டும் இல்லை, இதை விட ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் வந்துட்டு நம்ம நண்டில் இருக்குது. இது வந்து பெரியவங்க தான் சாப்பிடணும், சின்னவங்க பிள்ளைங்க தான் சாப்பிடக்கூடாது அப்படின்றது கிடையாதுங்க. எல்லாருமே சாப்பிடலாம். நம்ம மாரில் வந்து நாள்பட்ட சளி ஏதாவது இருந்துச்சு, நம்ம சரியாகவே இல்லைனாக்கா அதுக்கு நீங்கள் நண்டு வச்சு சாப்பிட்டாலோ இல்லை நண்டில் சூப்பு வச்சு சாப்பிட்டாலோ அந்த சளி பிடிச்சது எல்லாமே உடனடியாக நிவர்த்தி ஆகும். அதுக்கான பலன்களும் இதில் இருக்குது. ஸோ நீங்களும் அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. ஸோ நம்ம இதை நம்ம நண்டில் பார்க்க போகிறது நண்டு குழம்பு தாங்க. எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அந்த மசாலாவுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூட ஒரு எட்டு பல் பூண்டு பல் உரித்து வச்சுருக்கோம். அண்ட் then ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி ஜீரகம், ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம். இது எல்லாமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஒன்று ஒன்றா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா மைய நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. நல்லா மைய அரைச்சாச்சு. ஸோ இந்த திட்டத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. நண்டு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கிலோ நண்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அது புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பதினஞ்சு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள், ஒரு தேக்கரண்டி வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த தேவையான அளவு உப்பு. இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். ஸோ ஹெல்த்தியான நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு தவா வச்சிங்க குழம்பு வைக்கிறதுக்கு வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு ஆயில் கொஞ்சம் விட்டுக்குங்க. ஆயில் விட்டு கொஞ்சம் லைட்டாக காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்திங்கனாக்கா நம்மளுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வெந்தயம் சேர்க்குறோம். அது லைட்டாக கொஞ்சம் செவந்து பொரிஞ்சு வரட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்து வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அது பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா செவந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டுமே கலந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்தா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை லைட்டாக போகட்டும். அந்த அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து நண்டு குழம்பு வைக்கக்குள்ள ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் யார் நிறைய சளி பிடிச்சிருக்கு இல்லை மாசளிலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சீக்கிரமாகவே குணமாகுங்க. அதோட மருத்துவ குணம் நம்ம நண்டுக்கு இருக்கு.
அது மட்டும் இல்லை, இது பெரியவங்க தான் சாப்பிட்ணும், சின்னவங்க தான் சாப்பிட்ணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா டக்குன்னு விட்டு போகும், அந்த அளவுக்கு இதோட தன்மை இருக்குது. ஸோ இந்த மசாலா வந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்து கொதிச்சு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மசாலாவோட மிளகாத்தூள் நல்லா கலந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அது கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துண்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த நண்டு எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நண்டு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஒரு முருங்கைக்காய் வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பொடிசு பொடிசாக. அதை கட் பண்ணி அது கூட சேர்த்துங்க. இன்னுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழம்பு இன்னும் வாசனையாக இருக்கும். ஸோ நல்லா கொதிச்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ டேஸ்டான மருத்துவ குணம் நிறைந்த நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தோன்னே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது குழம்பு. வாசனையும் நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சாப்பாடு போட்டதை விட இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.